ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. மாதம் தல முழுகி என் கண்ணே மதுரைக்கு போனதுண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் என் கண்ணே மாங்கனி கை கொடுத்தாள். ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. சனிக்கிழமை ஒரு பொழுது என் கண்ணே திருப்பதிக்கு போனதுண்டு. திருப்பதி வெங்கடேசர் என் கண்ணே திருசங்கு கை கொடுத்தார். ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. சனிக்கிழமை ஒரு பொழுது என் கண்ணே திருப்பதிக்கு போனதுண்டு. திருப்பதி வெங்கடேசர் என் கண்ணே திருசங்கு கை கொடுத்தார். ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. காசி விசிறி கொண்டு என் கண்ணே கையில் ஒரு சொம்பெடுத்து போனாரா உங்களப்பா என் கண்ணே பிள்ளை வரம் வாங்கி வர. ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. தாமரை நூல் எடுத்து என் கண்ணே தனிப்பசுவு நெய்யுருக்கி ஏகாந்த ஈஸ்வரருக்கு என் கண்ணே நாங்கள் ஏற்றினோம் திருவிளக்கு. ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. தாமரை நூல் எடுத்து என் கண்ணே தனிப்பசுவு நெய்யுருக்கி ஏகாந்த ஈஸ்வரர்க்கு என் கண்ணே எங்கள் ஏற்றினோம் திருவிளக்கு. ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. அஞ்சு சடையாண்டி என் கண்ணே அதில் ஒரு பழனியாண்டி பிச்சைக்கு வந்தரோடா என் கண்ணே பிள்ளை வரம் தந்தரோடா. ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ.
தாழ்வாரம் மெழுகியல்லோ என் கண்ணே தாழம்பு பாய் போட்டு தங்கி கணக்கெழுதும் என் கண்ணே நீங்கள் தர்மரோட வம்சம்பா. ஆராரோ ஆரரீரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ. கூடம் மெழுகியல்லோ என் கண்ணே குஜராத்தர் பாய் போட்டு குந்தி கணக்கெழுதும் என் கண்ணே நீங்கள் கோபாலர் வம்சம்பா. ஆராரோ ஆரரீரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ, ஆராரோ ஆரரிரோ என் கண்ணே ஆராரோ ஆரரிரோ.
சூப்பர் ஆயா, ரொம்ப பெரிய பாட்டா பாட்டாயா.